கண்ணே பாண்டு கேளடா பண்ணே விதுரா.
அண்ணாரே அண்ணா, சொல்லுங்க அண்ணா.
பெரியப்பா மகனா இருந்தால் என்ன, சிற்றப்பா மகனா இருந்தால் என்ன, அண்ணன் தம்பிகளா ஒரு முறை தான் பிறக்க போறோம்.
ஆமா ஆமா,
நாம எப்படி பிறந்திருக்கிறோம்?
எப்படி
கூட பிறந்தோமாடா தம்பி மாறே, கூட்டு முளை பாலை உண்டோம் தம்பி மாறே. கூட பிறந்தோமாடா தம்பி மாறே, கூட்டு முளை பாலை உண்டோம் தம்பி மாறே. தம்பி பாண்டு, தம்பி விதுரா, நான் இருக்கிற நிலைமையில வேற யாராவது தம்பிமார்களா இருந்திருந்தா எப்படியோ இருந்திருப்பேன்.
அண்ணா? ஆமா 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 அண்ணா.
எனக்கு வலகண்ணாகவும் பாண்டும் எடக்கண்ணாக விதுரனும் கண்கள் போல நின்றிருக்கிறீர்கள்.
பாண்டு ஆமா ஆமா,
நீங்க நல்லா இருக்கணும், எக்குறையும் இல்லாமலேயே வாழ வேண்டும் பாண்டு.
சரிண்ணா.
வேற என்ன கேக்குற?
அண்ணாலே அண்ணா, உங்களுடைய வார்த்தை எனக்கு சித்தமாக இருக்கிறது.
சரி,
இருந்தாலும் ஒரு வார்த்தை என்ன?
கேள் கேள் கேள்
நாடி அழைத்தது என்னன்னா, அண்ணாலே அண்ணா,
தம்பி பாண்டு.
என் மனைவிமார்களோடு சந்தோஷமாக இருந்தேன்.
ஏ அடிபடியா சொல்லு.
தளபதி பாண்டு தம்பி வர வேண்டும் வர வேண்டும் என்று சொல்லி எனது தம்பியாக இருக்கக்கூடிய விதுரனை விட்டு என்ன இழத்திருக்கிறாய் அண்ணா? காரணம் என்னன்னா,
குடிமக்கள் குறைய தீர்க்கவே என் தம்பி மானே, குடிமக்கள் குறைய தீர்க்கவே என் தம்பி மானே, வேட்டைக்கு போக வேண்டிய என் தம்பி மாறே, அண்ணா வேட்டைக்கு போக வேண்டிய என் தம்பி மாறே,
அண்ணாலே அண்ணா
நகர சோதனை செல்லுகிற யாரோ நமது நாட்டு குடிகளெல்லாம் வேணாம வெள்ளாம செய்யற அந்த வெள்ளாம காட்டு மிருகங்கள்லாம் வந்து தும்சம் செய்கிறதாம்.
நேரத்தில் சரி,
அதனால வேட்டையாடி இந்த காட்டிலிருந்து அந்த காட்டுக்கு முடுக்கிறோம்.
சரி,
நான் போகலாம் என்று நினைக்கலாம், ஆனா எனக்கு ரெண்டு கண்ணு தெரியாது, போக முடியாது.
ஏய், ஆஹா,
விதுரன் என்னுடன் இல்லாவிட்டால் என்னால் ஒண்ணும் முடியாது.
சரி.
அதனால
அதற்காக பின்னாடி பேசாத.
நாட்டு குடிமக்கள் குறை தீர்க்க
நாட்டு குடிமக்களுடைய குறையை தீர்ப்பதற்காக
நீ வேட்டையாட பாண்டு போ.
அண்ணா ஐயோ அண்ணா
தம்பி பாண்டு,
சொல்லுவோம் கொடிய வார்த்தை,
கொடிய வார்த்தை.
இந்த கதிரோ கேட்கலானே கனவிலோ நினைக்கலானே. என்னதான் மனத்துடுத்தி, என்னதான் மனத்துடுத்தி அண்ணவே ஓ என்று சொன்னீர் அண்ணா. யாகுமோ?
ஆகாத வார்த்தை சொல்ல ஆகுமோ? நீ சொல்லும் கொடிய வார்த்தையா நீ சொல்லும் கொடிய வார்த்தையா பதிலில கேட்கலாமா கண்ணீரோ நினைக்கலாமா? கேளுங்க அண்ணா.
தம்பி விதுரா,
இதை அண்ணாவையே கானகத்துக்கு போக வேண்டும் என்று சொல்லி ஓ என்று சொல்லி இருக்கிறாய் அண்ணா. என்ன வாய்த்தவை சொல்லி இருக்கிறாய் அண்ணா.
இத்தனை நாளா என் உதடு பிதட்டமாகவில்லை.
போய் வாடா என்று சொல்வாயே.
இன்று நாளையிலே என் உதடாகப்பட்டது பிதட்டமாகிவிட்டதே விதுரா.
ஆமா அண்ணா, அண்ணா என்ன வாய்த்திறந்து சொல்லிட்ட?
இருப்பா. அதனால
அதனால அண்ணா, நேற்று நாளையிலே அண்ணா நான் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அங்க நான் ஒரு கிணவாகப்பட்டது கண்டேன் அண்ணா. அந்த கண்ட கிணவிற்கும் நீ போடா விதுரா என்று சொன்னதற்கும்
என்ன கனவு கண்டாய் விதுரா? என்ன கனவு கண்டாய் விதுரா?
அண்ணா, அது என்ன கிணவு கண்டே தெரியும் அண்ணா. இந்த ஒரு கூண்டு மூன்று புறா அது ஒற்றுமையா வாழை கண்டே. ஒரு கூண்டிலே மூன்று புறாக்கள் ஒற்றுமையா வாழக் கண்டேன் அண்ணா. அது ஒற்றுமையா வாழக் கண்டேன். ஆனால் அது ஒற்றுமையா வாழ்ந்த பின்பு அந்த மூன்றிலே ஒரு புறா அது கனகமோ போக கண்டே மூன்றிலே ஒரு புறாகப்பட்டது. கானகம் போக கண்டேன். அங்க கானகத்திலே சென்று அண்ணா அந்த புறாகப்பட்டது என்ன ஆனது தெரியுமா அண்ணா? அந்த கானகத்தே பானப்பட்டு ஒரு புறா மடிய கண்டே. ஒரு புறாகப்பட்டது. கானகத்தில் வேடுவன் பானப்பட்டு அந்த புறாகப்பட்டது மடிய கண்டேன் அண்ணா. அப்பேற்பட்ட நான் கிணறு கண்டிருக்கிறேன். வார்த்தண்ணா வேண்டண்ணா.
நான் போ என்று சொல்லிவிட்டேன்.
ஆமா சொல்லிவிட்டேன் அண்ணா.
பாண்டு விதுரா,
போகாதண்ணா. அண்ணா அண்ணா
தம்பி விதுரா, அண்ணா வேண்டும் என்று எதையும் சொல்லல, ஏதோ வாய் தவறிதான் அண்ணா சொன்னீங்க.
உதடு பிதட்டம் ஆகிவிட்டது.
அதற்காக சஞ்சலப்பட வேண்டாம்.
அண்ணா
நமக்கு என்ன வேலை? நாட்டு மக்கள் குறை எதுவோ அதை தீர்த்து வைப்பது மன்னனுடைய கடமை.
கடமை.
அண்ணா போ என்று சொல்லியிருக்கிறார். கானகத்திலேயே சென்று என்ன சொல்ற அண்ணா?
பாண்டு, என் வாய் தவறிவிட்டது.
சரி,
இத்தனை நாளாக தவறாத இந்த உதடுகள் இன்று நாளையிலே பிதட்டமாகி தவறிவிட்டது.
அதனால்
அதனால காட்டுக்கு சென்றாலும் தர்ம வேட்டை மட்டும் ஆடு, அதர்ம வேட்டை ஆடாத.
ஆஹா ஆகட்டும் சரி,
தர்ம வேட்டை ஆடினால் எந்த விடவும் வராது.
அதனால அப்படியா ஆகட்டும் அண்ணா.
தர்ம வேட்டை மட்டும் ஆடு, சரியா?
உங்களுடைய வார்த்தையை கேட்டு தம்பி விதுரா நானும் காட்டிற்கு போகிறேன்.
அண்ணா அண்ணா மறுபடியும் உங்கள் வாயை தவறிவிட்டது அண்ணா. போகிறேன் போ, போகிறேன் போ என்று சொல்கிறாய் அண்ணா.
தம்பி விதுரா, எவ்வளவுதான் கதறி கதறி அழுதாலும் வருவது வந்தால் வழியில் தங்காது.
எங்காது
இப்படி நட்டடிச்சு தான் சாகணும் அப்படின்னு தலையில் எழுதியிருந்தா ஒன்றும் பண்ண முடியாது.
சரிண்ணா.
தர்ம வேட்டை ஆட சொல்லியிருக்கிறேன் தம்பி பாண்டு.
அண்ணா
தர்ம வேட்டையை மறக்காத தர்ம வேட்டையை ஆடிவிட்டு நாடு திரும்ப வேண்டும், சரியா?
பத்திரமாக நாடு வந்து சேரன்றியா? அப்படி ஆகட்டும் அண்ணா.
அண்ணா அதர்ம வேட்டை மட்டும் ஆடாதண்ணா,
ஆகட்டும்.
ஆகட்டும் தம்பி, சென்று வா.
தர்ம வேட்டை ஆட்டோன்னா சரி.
தாய் மந்திரியாரே,
பாய், பத்திரமா போயிட்டு வாங்கடா.
குடிமக்கள் குறையை தீர்ப்பதற்காக வேட்டைக்கு போக வேண்டும். எடு வில்லு அம்பெல்லாம் கையில் எடு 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 எடு.
ஏய் பிரதர்,
டாய் தம்பி அண்ணா
டி திம்மப்பன், டி திம்மப்பன் நாடக வாத்தியார் பந்திகுதி.
வாடா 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 வாடா. சுபஞ்சயம் நீர்வளம் நிலவளம் பயிர்வளம் தலைக்கோங்க மாநகரம் மற்ற நாட்டிற்கொப்பாகிய இதே நமது பந்தகுரி மாநகரம்.
சரி. ஆமா.
பந்தகுரி மாநகரத்திலே இருந்து மறைந்த மாமேதை நாடக ஆசிரியர்.
மேதை.
பாடுறேன் பாடுறேன் நம்பர் தானே, நம்பர் தானே?
அவரே
டி திம்மப்பன் ஐயா அவர்கள் முன்னாள் வார்டு மெம்பர்.
ஆமா. சரி.
இந்த நாடகத்திற்கு நீங்க எந்த வேஷக்காரர் வந்தாலும் சரி, யார் வந்து நாடகம் ஆடினாலும் சரி, அவருக்கு எல்லாருக்கும் வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல 10 ரூபாய்னாலும் சரி.
ஆமா. ஆமா.
அன்னைக்கு நாங்கெல்லாம் 15 வருஷத்துக்கு முன்ன 10 ரூபாய் 20 ரூபாய் தான் பெரிய காசு.
ஆமா. ஆமாங்க.
ஆனா அப்ப கூட அவர் இல்லை என்று சொல்ல மாட்டார்.
சரி.
அவங்க மகதான் சுகுணா அம்மையார் தான் இந்த இதனுடைய கவுன்சிலரா இருந்தாங்க, முன்னாள் கவுன்சிலர் அந்த அம்மா. அருமை திருவாளர் நம்பர் தான் சொன்ன டி திம்மப்பன் ஐயா அவர்கள்.
சரி. ஆமா.
நம்பர் பாலோத்தி பாத்தி கட்டி பாலோத்தி பாத்தி கட்டி சுபாங்கயம் அன்பிற்கும் பண்பு.